வணக்கம். அருவாபெட்டிதயாரிப்பாளர் Senthildeepa. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பனை மரம், தென்னை மரம் ஏறுவதற்குண்டான பொருள் அனைத்துமே நம்மக்கிட்ட கிடைக்குங்க. நீங்கள் தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம், செட்டாகவும் வாங்கிக்கலாம். நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸ், ப்ரொஃபஷனல் கொரியரும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தென்னை மரம் ஏறுவதற்கான வளர்த்தி பெட்டி பாருங்கள், வளர்த்தி பெட்டி. பனை மரம் ஏறுவதற்கான கூளை பெட்டி, இதுக்குள்ளே போடுற சல்லை கத்தி, உள்ளே போடுற பலகை, அதுக்குள்ளே போடுற கொட்டாப்படி, வேணுங்கிற பொருள் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பிவிசி வலையும் நாங்கள் வச்சுருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இரும்பு வலையும் நாங்கள் வச்சுருக்கிறோம். பிவிசி வலையும் 6 இன்ச்சு, 5 இன்ச்சு வச்சுருக்கிறோம். அப்புறம் இரும்பு வலையும் நாங்கள் வச்சுருக்கிறோம். நீங்கள் என்ன பொருள் என்ன இது வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பாருங்க கூளை பெட்டி, ஆமர கத்தி போட்டுக்கலாம், பாலை கத்தி, பதநீருக்கு பாலை சேர்க்குற கத்தி போட்டுக்கலாம், மரம் சுத்தம் பண்ணுற ஆமர கத்தி, இடுக்குக்கோல் இருக்குது எங்ககிட்ட. 2 அடி இடுக்குக்கோல், 4 அடி இடுக்குக்கோல், கொட்டு பாலை கத்தி இருக்குது. பார்த்திங்கன்னா இரும்பு வலையை நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அடுத்த பேட்சில் வைக்கிறக்கொசரம் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த இரும்பு வளையம் பார்த்திங்கன்னா இப்போ தான் நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாதி ஃபினிஷிங்கில் இருக்குது, இப்போ தான் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வேலை போயிட்டுருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம இடைக்கவத்தை பற்றி பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஊரை கட்டின ஆசு. இது ஊரை கட்டின ஆசில் 3 பிரி கயிறில் நாங்கள் சுற்றி இருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா கால் கயிறு அட்டாச் பண்ணி இது கூட வந்துடும். கால் கயிறு இது கூட அட்டாச் பண்ணி வந்துடும். ஊரை கட்டின ஆசு. இது பார்த்திங்கன்னா இது வந்து இதுலேயே பார்த்திங்கன்னா பின்னல் கயிறு, ஃபஸ்ட்டு குவாலிட்டி கயிறு உள்ளே போட்டிருக்குது. இது பின்னல் கயிறு பாருங்கள், ஜடை பின்னுற மாதிரி பின்னி இருக்குது பாருங்கள். இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி கயிறு. இது மெத்துக்கொசரம் பாருங்கள், மேலே மரத்தை தேவுக்கொசரம் மேலே வாரம் எக்ஸ்ட்ரா சுற்றி இருக்குது பாருங்கள். எக்ஸ்ட்ரா சுற்றி இருக்கிறோம் நாங்கள். ரொம்ப நாளைக்கு வரும் இது. மழையிலே வெயில்லே நீங்கள் போடாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும் இந்த கயிறு. நீங்கள் இது பார்த்திங்கன்னா 3 பிரி கயிறு. இதுலேயும் வந்து அட்டாச் பண்ணி வந்திருக்குது. அவங்களோட நான் இது பார்த்திங்கன்னா 87 இன்ச்சு வச்சு அளந்து கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்போம், இன்ச் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவு வரும். ஒரு தரையிலேருந்து கையை மேலே தூக்கி அவங்களோட அளவு அதுதான். நீங்கள் டேப்பில் அளந்துக்கணும். அளந்து சொன்னீங்கன்னா அவங்களோட இன்ச்சு நாங்கள் மென்ஷன் பண்ணி நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சுற்றி கொடுத்துருவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ச்சு வந்திருக்கு பாருங்க. இவங்க 87 இன்ச்சு வச்சுருக்குறாங்க. இவங்க பார்த்திங்கன்னா 85 இன்ச்சு வச்சுருக்குறாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ச்சு வரும், அளவு வரும்.
அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் கயிறாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வெறும் கயிறாக கூட நீங்கள் வாங்கி நீங்களே சுற்றுறதுனா சுற்றிக்கலாம். நாங்கள் சுற்றி வேணும்னாலும் நாங்களே சுற்றி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா சன்ன கயிறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹை குவாலிட்டியான கயிறு. இது பாருங்கள், இது வந்து கைவீச்சு கயிறுன்னு சொல்லுவாங்க. இது கைவீச்சு கயிறு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இது மிஷின் கயிறு, இடைக்கயிறு. இது பார்த்தீங்கன்னா கயிறு ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்கள் அட்வான்ஸ் பாதி போடணும். உங்களோட அளவு மென்ஷன் பண்ணணும் எங்களுக்கு. நாங்கள் சுற்றி கொடுத்துருவோம். நீங்கள் வந்து புதுசு பார்த்தீங்கன்னா கயிறு கொஞ்சம் டெம்பராக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறி பழகும்போது ஃபஸ்ட்டு சின்ன மரத்தில் போட்டு ஏறுங்க. அப்புறம் மெதுவாக நீங்கள் பழகிக்கலாம். அப்படி ஏற தெரியாதவங்க தயவு செஞ்சு ரிட்டன் எடுக்க மாட்டோம். அந்த கயிறு வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த மாதிரி கயிறு எங்களுக்கு ஏற பழக தெரியல, இந்த மாதிரி நீங்களே கயிறு வச்சுக்கன்னு சொன்னால் நாங்கள் ரிட்டன் எடுக்க மாட்டோம். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் வேறு ஒருத்தர் கயிறு வாங்கி ஏறி போட்டு பழகிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கனாக்கா உங்களோட அளவு போடணும், உங்களோட அட்ரஸ் தெளிவாக போடுங்க, உங்கள் எந்த ஏரியா, உங்களோட பின்கோடு நம்பர்லேருந்து தெளிவாக போடுங்க, உங்கள் மாவட்டத்துலேருந்து தெளிவாக போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதி அமௌண்ட்டு நீங்கள் போடணும். இந்த கயிற்றுக்கு பார்த்தீங்கன்னா பாதி அமௌண்ட்டு நீங்கள் போடணும். அதுக்கப்புறம் 6 நாள் 7 நாள் நீங்கள் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் நாங்கள் சுற்றி கொடுத்ததுக்கப்புறம் சுற்றினதுக்கப்புறம் நாங்களே கால் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மீதி அமௌண்ட் போட்டிங்கன்னா நாங்கள் பார்சல் போட்டு விட்ருவோம். இன்னும் தெளிவான அட்ரஸும் அமௌண்ட்டு மீதி அமௌண்ட்டு போட்டும்போது நாங்கள் அனுப்பி விட்ருவோம். நாங்கள் சொல்கிற ரேட்லேருந்து கொரியர் சார்ஜ் அடிஷ்னல் ரேட்டாக வருங்க, அடிஷ்னலில் வருங்க. சேனலுக்கு வரீங்களா சப்ஸ்கிரைப். நம்மக்கிட்ட மரமேறும் தொழிலாளர்களுக்கு அனைத்து பொருளுமே நம்மக்கிட்ட கிடைக்குங்க. ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஆனில் வாங்கி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அருவாப்பெட்டி யூடியூப் சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணுங்கள். தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம், செட்டாகவும் வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.